ஆ வாங்க வாங்க வாங்க.
ஆ ஆ ஜெயா இல்லையா?
இல்லைங்க, வெளியே போயிருக்காங்க. வாங்க உக்காருங்க உட்காருங்க.
ம்.
சரியா உட்காருங்க, நல்லா உட்காருங்க.
ஆஃபீஸ் போலையா?
இல்லைங்க, இன்னைக்கு போகலங்க.
ஏன் ஆஃபீஸ் போலையா நீங்க?
இல்லைம்மா, இன்னைக்கு ஆஃபீஸ் இல்லைம்மா. ஜெயா வர வரைக்கும் நான் ஃப்ரீ தான்.
சரி, நான் கிளம்புறேன்.
என்னம்மா கிளம்புறேன்னு சொல்கிற?
யாரும் இல்லாத நேரத்துல நான் இருந்தா நல்லாவா இருக்கும்?
இருந்தால் தான் நல்லாயிருக்கும். என் ஒய்ஃப் இருக்கும்போது ஜாடியாக பேசுவீங்க, இப்போ என்னடான்னா கிளம்புறேன்றீங்க.
ஜாடையில பேசினேன்னா நீங்க என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட், அதனால தான்.
என் ஒய்ஃப் இல்லைன்னு தெரிஞ்சு தான் நீங்கள் வந்திருக்கீங்க.
சீச்சி, அப்படிலாம் இல்லைங்க. அதெல்லாம் இல்லைங்க. இங்கிருந்து பேசினா யாரோ பார்க்குற மாதிரியே இருக்குங்க. ம்.
அப்போ உள்ளே போய் பேசிக்கலாமா? வா வா, எந்திரி வா, போ போ.
எனக்கு பயமா இருக்கு, ஜெயா வந்துட்டா?
ஏய் பயப்படாத, அவளையும் எப்போ ஞாபகப்படுத்துற? அவ வரமாட்டா. நீயும் என் பொண்டாட்டியும் பலான பலான ஜோக்கெல்லாம் பேசும்போது எனக்கு எப்படி இருக்கும் தெரியுமா?
சீ, நீ ரொம்ப மோசம்.
நான் ஒன்றுமே பண்ணலை, அதுக்குள்ளே மோசன்ற. இந்த சாரி உனக்கு நல்லாவே இல்லை, முதல்ல கைட்டிடு.
இப்படி பார்த்துட்டே இருக்க போறீங்களா?
எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், நீ பால் டம்ளரோட வெக்கப்பட்டுக்கிட்டு உள்ளே வரும்போது அப்படியே குடிச்சிட்டு அப்படியே உன்னை நான் முரட்டுத்தனமாக தூக்கி கட்டில் மேலே போட்டு.
என்ன? ஐயோ, எனக்கும் அந்த மாதிரி தான் ஆசை.
சரியா போச்சு போ. சரி சரி, சீக்கிரமா ஓடு ஓடு, பால் எடுத்துட்டு வா போ. இன்னைக்கு ஒரு வழி பண்ணிட வேண்டியதுதான். மகேஷா, நல்ல லைஃப்டா உனக்கு. ஐயோ, ஒய்ஃப் இருக்கா போல்தே, இவ வேற உள்ள இருக்கா, என்ன பண்ணுறது தெரியலையே. ஐயோ
ஏன் கதவை திறக்க இவ்வளோ நேரம்?
அது அது வந்து
என்ன திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க?
அது ஒன்று ஒன்றும் இல்லை.
ஐயோ, எப்படி சமாளிக்க போறேனே தெரியலையே.
ஏய், நீ இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஐயோ,
என்னடி கேட்டுட்டே இருக்கேன், பேசாம இருக்க?
நான் பொண்ணை பார்க்க தான் வந்தேன். உங்க வீட்டுக்கார் தலை வலிக்குதுன்னு சொன்னாரு. சரி அதான் காஃபி போட்டு தரலான்னு.
நீங்க ஏன் ஆபீஸ் போல?
இல்லையே, அவர் ஆஃபீஸ் லீவுன்னு சொன்னாரே.
ஐயோ, மாட்டி விட்டாளே.
இல்லடி, காலையில எங்க அம்மா வீட்டுக்கு அழைச்சிட்டு போக சொன்னேன். ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு சொன்னாரு.
இல்லைம்மா, ஆஃபீஸுக்கு தான் கிளம்புனேன். திடீர்னு தலை வலிக்கிற மாதிரி இருந்ததா, அந்த நேரம் பார்த்து இவங்க வந்தாங்க. சரி உங்கள் ஃப்ரெண்டு தானே, வந்தது வந்துட்டாங்க, ஒரு காஃபி போட சொன்னேன். தப்பா?
ஜெயா, உனக்கு காஃபி வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீ கிளம்பு.
ஐயோ, இந்த சந்தர்ப்பம் மறுபடியும் எப்போ கிடைக்குமோ?
இந்த ஆளு திரு திருன்னு முழிக்கிறத பார்த்தா ஏதோ தப்பு நடந்திருக்கு. இனிமே எவளையும் வீட்டுக்குள்ள விடக்கூடாது.